Hi friends, good evening. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு diet food பாருங்க. அது என்னென்னா முளைக்கட்டின பாசிப்பயறு தோசைங்க. இது எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இந்த தோசையை நீங்கள் ரெகுலராக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் டயட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒன் கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன், பச்சை பயிறு. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்குவோம். நல்லா பிசைஞ்சு அலசிக்குங்க, அப்போ தான் அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் போகும். நல்லா அலசிக்குங்க, மூணு தடவை அலசிக்குங்க. நல்லா அலசிக்கிட்டு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். ஊறிடுச்சுன்னா பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முளை கட்டியிருக்கும். நீங்கள் வந்துட்டு இதை இப்போ அரைச்சி தோசை மாவை எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்துட்டு இந்த ஊற வச்ச பச்சை பயிரை மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேன். இந்த ஊற வச்ச தண்ணியே இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அலசிட்டோம்ல, அதனால் டஸ்ட் எதுவும் இருக்காது. சத்தெல்லாம் தண்ணியில் இருக்கும், அதை வேஸ்ட்டாக கீழே ஊற்றிட வேணாம். இதில் இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொடமிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இது டயட்டுக்கு டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் வந்துட்டு உங்களுக்கு கொழுப்பெல்லாம் கரைச்சி கொடுக்க உதவும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க, உங்கள் உங்களுக்கு தேவையான அளவு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கி எடுத்துக்குங்க. இப்போ இதில் தோசை ஊற்ற ஆரம்பிப்போம். நீங்கள் இது மாதிரி மார்னிங் வந்துட்டு ரொட்டீனாக இந்த தோசை சாப்பிட்டீங்கன்னா டயட் இருக்கிறவங்க இது வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயட் இருக்கிறவங்களுக்கு சத்தும் கூடாது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். டயட் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, நார்மலாக நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சத்தானது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. திரும்ப இன்னொரு வீடியோவில் இது மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட கண்டிப்பாக பார்ப்போம்.